என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 உன்னை சிறைப்பட்டு போகவிடா. பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். உங்களுக்கு இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை புலம்பலின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. சிறைப்பட்டு போகவிடார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. சிறைப்பட்டு போகவிடா. இன்றைக்கு என் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆண்டவர் என்ன செய்வார் என்று இந்த வார்த்தை மூலமாக சொல்லப்படுகிறது. சிறைப்பட்டு போகவிடா. உங்களுடைய வாழ்க்கையில சிறைப்பட்டு போய் இருக்கிறீங்களா? என் ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? அவர் உங்களை சிறைப்பட்டு போகவிடார். பல காரியங்கள் உங்களுக்கு விரோதமாய் நடக்கிறதுனால சிறைப்பட்டு போய் இருக்கிறீங்களா? அல்லது நினைத்தது, எதிர்பார்த்தது, விரும்பினது நடக்காததுனால சிறைப்பட்டு போய் இருக்கிறீங்களா? தொழில் நஷ்டத்தினால சிறைப்பட்டு போயிருக்கிறீங்களா? சரீரத்தில் ஆரோக்கியத்தை இழந்தனால வியாதி என்கிற சிறைப்பட்டு போயிருக்கிறீங்களா? பொருளாதாரம் சரியா இல்லாதனால கடன் பாரம் என்கிற சிறையிருப்புக்குள்ள இருக்கிறீங்களா? என்ன சிறையிருப்புல இருந்தாலும் சரி, இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், சிறைப்பட்டு போகவிடார். எனக்கு அருமையான தேவஜனமே, எதுல நீங்கள் சிறைப்பட்டு இருந்தாலும் அந்த சிறைப்பட்ட அனுபவத்துக்குள்ளே தொடர்ந்து இருக்க விடாதபடி கர்த்தர் இன்னைக்கு உங்களை சிறைப்பட்டு போகவிடா. ஏதோ ஒரு காரியத்துல சிறைப்பட்டு இருக்கலாம், ஆனா நிரந்தரமாக நீங்க சிறைப்பட்டு போய் இருப்பது என் ஆண்டவருக்கு பிரியம் இல்லை, விருப்பம் இல்லை. உங்களை சிறைப்பட்டு போகவிடார். என்ன காரியத்தில் நீங்கள் சிறைப்பட்டு போயிருந்தாலும் இன்னைக்கு கவலைப்படாதங்க. இன்றைக்கு கர்த்தர் இந்த வார்த்தை மூலமா உங்களோடு கூட பேசுகிறார். சிறைப்பட்டு போகவிடார். தொழில்ல சிறைப்பட்டு போக மாட்டீங்க, வேலை பார்க்கிற இடத்துல சிறைப்பட்டு போக மாட்டீங்க, கையின் பிரயாசத்துல சிறைப்பட்டு போக மாட்டீங்க, பொருளாதாரத்துல சிறைப்பட்டு போக மாட்டீங்க.
சரீர ஆரோக்கியத்தில் சிறைப்பட்டு வியாதியிலே இருந்து விட மாட்டீர்கள். ஆண்டவர் சிறைப்பட்டு போக விடார். அந்த வசனத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, சிறைப்பட்டு போக விடாமல் பாதுகாக்கிறவர் யார் என்றால் அவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் எப்படி பண்ணுவாராம்? இனி உன்னை அப்புறம் அப்படின்னா அவர் இனி இன்று முதல் உங்களை அப்புறம், அப்படியானால் இதுக்கு முன்னால சிறைப்பட்டு போயிருக்கலாம். அதான் அதனுடைய வசனத்தின் அர்த்தம். இதுவரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் சிறைப்பட்டு போயிருக்கலாம் இருக்கலாம். இந்த நாளில் கூட கர்த்தர் சொல்கிறார், இந்த நாளில் கூட இந்த வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. என் ஆண்டவர் உங்களை இனி அப்புறம் சிறைப்பட்டு போகவிடார். இதுக்கு முன்னால சிறைப்பட்டு போயிருக்கலாம், அப்புறம் இனி உங்களை சிறைப்பட்டு போக விடார். என்ன காரியத்தில் சிறையிருப்பில் இருக்கிறீங்களா? கவலைப்படாதங்க. இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி அவர் இனி உன்னை அப்புறம் சிறைப்பட்டு போக விடார் என்ற வார்த்தையின்படி என் சிறையிருப்பை மாற்றுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார். அது என்ன சிறையிருப்பா இருந்தாலும் கவலைப்படாதங்க. திருமணம் நடக்காம வீட்டுக்குள்ளே சிறை இருக்கிற அனுபவத்தில் இருக்கிறீங்களா? இனியும் நீங்கள் அப்படி இருக்க போறதில்லை. அப்புறம் சிறையிருப்பை தொடர்ந்து இருக்க விட மாட்டார். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில இனி நீங்கள் சிறைப்பட்டு போக மாட்டீங்க. வசனத்தை அழகாக சொல்லப்பட்டிருக்கு, சிறைப்பட்டு போக விடார். இந்த வார்த்தையை உங்களுக்கு என்று எடுத்துக்கொள்ளுங்க. என்ன காரியத்தில் சிறைப்பட்டு இருக்கிறீங்களோ ஏசப்பாட்ட சொல்லுங்க, ஏசப்பா என் சிறையிருப்பை மாற்றுங்க. இன்றைக்கு கொடுத்த வார்த்தையின்படி அப்புறம் சிறைப்பட்டு போக விடார் என்ற வார்த்தையின்படி என் சிறையிருப்புகளை நம்ம தொடர்ந்து போகக்கூடாது. என் வாழ்க்கை அடுத்த லெவலுக்கு போகணும், நீங்க எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்கள் சிறையிருப்பிலிருந்து உங்களை மாற்றுவார். அப்படிப்பட்ட கிருபைகளை இந்த நாளில் கூட கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலும் கூட அவர் இனி உங்களை அப்புறம் சிறைப்பட்டு போகவிடார் என்ற வார்த்தையின்படி தகப்பனே, சிறையிருப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த வார்த்தையை நீர் கொடுத்திருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். வியாதியினால சிறைப்பட்டு போயிருக்கிற பிள்ளைகள் உண்டு, கடன் பாரத்தினால சிறைப்பட்டு போயிருக்கிற பிள்ளைகள் உண்டு, விரும்புறது எதிர்பார்ப்பது நடக்காததுனால சிறைப்பட்டு போயிருக்கிற பிள்ளைகள் உண்டு, திருமணம் நடக்காமல் சிறைப்பட்டு போயிருக்கிற பிள்ளைகள் உண்டு, கற்பத்தின் கனி இல்லாமல் வீட்டுக்குள்ளே சிறைப்பட்டு போயிருக்கிற பிள்ளைகள் உண்டு, திருமணமாகி பிரிந்திருக்கிறதுனால, குடும்பங்கள் பிரிந்திருக்கிறதுனால, கணவன் மனைவி பிரிந்திருக்கிறதுனால சிறைப்பட்ட அனுபவத்தில் இருக்கிற பிள்ளைகள் உண்டு. ஆண்டவரே, தொழிலில நஷ்டத்தை சந்தித்ததுனால, தொழிலில் அடிக்கு மேல் அடியை அனுபவித்ததுனால சிறைப்பட்டு போயிருக்கிற பிள்ளைகள் உண்டு ஆண்டவரே. குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி பொறாமையினால ஒரு சிலர் சிறைப்பட்டு போய் இருக்கிறாங்க ஆண்டவரே. இந்த நாளில் கூட எங்களுக்கு என்று ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்கப்பா. என் ஆண்டவர் இப்படி செய்வார் என்று சொல்லி இந்த புலம்பல் புஸ்தகத்தின் மூலமாக சொல்லப்பட்ட வார்த்தையின்படி அவர் இனி உங்களை அப்புறம் சிறைப்பட்டு போக விடார் என்ற வார்த்தையின்படி பிள்ளைகள் சிறையிருப்பிலே தொடர்ந்து இருக்காதபடி பிள்ளைகளை நீர் சிறையிருப்பிலிருந்து பிள்ளைகளை நீர் தூக்கி எடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். சிறையிருப்பிலிருந்து பிள்ளைகளை நீர் விடுவிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஏசப்பா என்னுடைய சிறையிருப்பை மாற்றுவார் என்று விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சிறையிருப்பிலிருந்து இன்றைக்கு நீர் பிள்ளைகளை நீர் தூக்கி எடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பல வருடங்களாயிருந்த சிறையிருப்பு எல்லாம் இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு மாற போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். சிறையிருப்பிலிருந்து பிள்ளைகளை நீங்க விடுவிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பெரிய ஒரு அற்புதம் இன்றைக்கு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பிள்ளைகள் காண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இனி அவர் அப்புறம் சிறையிருப்பிலே நீங்கள் இருக்காதபடி உங்களை விடுவிக்க போகிறார். சரியா? இந்த வார்த்தை பிடித்து கொண்டு ஜெபம் பண்ணுங்க. இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை விடுவிப்பார். உங்கள் சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.